நத்தம் மற்றும் நத்தம்புறமுக்கு மாநில குடியிருந்த மக்கள் வராங்க. அதுக்கு பதிவு ஆவணங்களும் இருக்கு, வருவாய் ஆவணங்களும் இருக்கு. பட்டா ஆன்லைன்ல மாறுறப்ப கோயில் பேர்ல இருக்கு. இது சம்பந்தமா கேட்கிறப்ப இது வந்து கோயில் இடம் அப்படின்னு கிராம நிர்வாக உதவியாளர் சொல்றாரு. அவருக்கு வந்து அரசாணைகள் இருக்கு. அரசாணை எண் 625 படி அவங்களுக்கு வந்து கிராம உதவியாளர் அவங்களோட பணி நியமனம் என்னன்னு இருக்கு. 24 வகையான கணக்குகளை பராமரிக்கணும். செகண்டரி வில்லேஜை பார்க்கும் விஓக்களின் அசிஸ்டன்ட்கள் கிராமத்தின் முதுகெலும்பு தூண்கள் என்று அழைக்கப்படுகிறார். அவர்கள் தான் 90% பணிகள். இன்னைக்கு விசாரணைக்கு வரும்போது அவங்க இதை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது என்று.
திராவிட மாடல் அரசு மக்களுக்கு வந்து அனைத்து விதமான சலுகைகளும் வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காகவே மக்களுடன் முதல்வர் மற்றும் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒவ்வொரு திட்டமா செயல்படுத்திட்டு இருக்காங்க. வீடு தேடி அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுங்கன்னு தமிழக அரசு சொல்லிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு நாங்க கடந்த ஒரு வருஷமா நாங்க அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த தாசில்தார் அலுவலகத்துக்கும் கலெக்டர் அலுவலகத்துக்கும் நாங்க ஒரு வருஷ காலமா அலைஞ்சிட்டு இருக்கோம்.
எதுக்காக அலையிறீங்க?
இந்த நத்தம் பட்டா வேணும், நாங்கெல்லாம் நத்தம்ல தான் குடியிருக்கோம், நத்தம் புறம்போக்குல தான் குடியிருக்கோம். ஆனா தவறுதலா எல்லாமே கோயில் பேர்ல ஏறி இருக்கு.
டாக்குமெண்ட்லாம் வச்சிருக்கீங்களா?
எல்லா டாக்குமெண்ட்டும் எங்கள்கிட்ட இருக்கு.
சரி.
இது ஃபுல்லாவே அதுக்கு உண்டான டாக்குமெண்ட் தான். ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட் வச்சிருக்கிறவங்களோட எதுவுமே வந்து கோயில் இடம் அப்படிங்கிறாங்க. மக்கள் ஸ்டாலின் அரசு வந்து மக்களுக்கு எல்லாமே செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது இங்க இருக்கிற நிர்வாகிகள், அதாவது அடி கடநிலையில உள்ள அதிகாரிகள் அதை தடுக்கிறாங்க. நாங்க சொல்றது இன்னைக்கு இருக்கிற கிராமம், எங்க ஊர் கிராம உதவியாளரை சொல்றோம். அவராலதான் இவ்வளவுதும் மாற்றப்பட்டிருக்கு.
கிராம உதவியாளர் பேர் என்னம்மா?
சீனிவாசன் அவர்கள்.
சரி.
எங்களுக்கு நாங்க இத்தனை காலம் இத்தனை வருடங்கள் வாழ்ந்ததுக்கு எங்களுக்கு பட்டா வேணும். அது மட்டும் இல்லாம அவர் மேல உரிய நடவடிக்கை எடுக்கணும், அவரை பணி நீக்கம் செய்யணும். இல்ல அப்படின்னா இன்னைக்கு விசாரணை
என்னென்ன தவறு செஞ்சிருக்காரு?
அவரு வந்து பட்டாவில வந்து முறைகேடு பண்ணியிருக்காரு, போலி பட்டாக்கள் நிறைய கொடுத்திருக்காரு, கையூட்டுகள் வாங்கியிருக்காரு, ஆவணங்கள் இருக்கு, எல்லாமே இருக்கு.
போலி பட்டா கொடுத்ததுக்கு ஆதாரம் வச்சிருக்கீங்களா? சரி.
அரசாங்க அதிகாரிக்கு வந்து ஒப்படை பட்டா வாங்குறதுக்கு எந்த வித அரசாணையும் இது வரைக்கும் வரல. ஆனா 2000லயே அவருடைய தாயார் பேர்ல ஒப்படை பட்டா வாங்கியிருக்காரு. அது 6 வருஷத்துல மறுபடியும் வித்திருக்காங்க, காலி நத்தமாவே வித்திருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து மிகப்பெரிய தவறு. அவர் மேல வந்து போலி பட்டா கொடுத்ததுக்கே சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம்.
எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்க?
இதனால ஒரு 300 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா இங்க வந்து இப்போ ஒரு 50 குடும்பங்கள் நாங்க வந்திருக்கோம், முன்னாடியே வந்திருக்கிறோம்.
சரி.
இப்ப இன்னும் மக்கள் வந்து வரத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் அவங்களும் எல்லாரும் சேர்ந்து கிளம்பி வந்துருவோம்.
இப்போ விசாரணை அதிகாரி என்ன சொல்றாங்க?
விசாரணை அதிகாரிகள் வந்து இன்னும் 2 நாள்ல வந்து உங்களுக்கு தேவையான நாங்க அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணிடுவோம், மேலிடத்துக்கு சப்மிட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் அவங்க மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்றாங்க. இருந்தாலும் எங்களுக்கு அதன் மீது நம்பிக்கை இல்லை. ஏன்னா நாங்க ஒரு வருடத்துக்கு மேலாக இந்த தாசில்தார் அலுவலகத்துக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கோம்.
35 வருஷமா அவர் ஒரே இடத்துல கிராம உதவியாளரா இருந்துட்டு இருக்காரு. ஆனா இது வரைக்கும் இப்ப இன்னைக்கு கேக்குறோம், எனக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிறாரு. 35 வருஷமா கிராம உதவியாளரா இருந்துட்டு இன்னைக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்றதுக்கு எதுக்கு அந்த இடத்துல ஒரு அரசு அதிகாரி இருக்கணும்? அதான் என்னுடைய கேள்வியா இருக்கு. சரியா விசாரணை நடத்தல அப்படின்னா இன்னும் 2 நாள்ல இங்க முற்றுகை போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துறதா முடிவு செஞ்சிருக்கோம் நாங்க. கிராம உதவியாளருக்கு உதவியாக இப்ப விஓ சங்கம் வந்து உள்ள வந்திருக்கிறாங்க. ஆனா வந்து விஓ சங்கமானது வந்து மக்களுக்கு வந்து நல்லதா செய்வாங்க அப்படிங்கிறத எதிர்பார்க்கிறோம். அவர் தப்பு பண்ணியிருந்தாருன்னா அவர் மீது உரிய நடவடிக்கை சங்கம் எடுக்கணும் அப்படிங்கிறதையும் நாங்க இங்க கேட்டுக்கொள்கிறோம். சங்கம் மீது எங்களுக்கு முழு நம்பிக்கை உள்ளது.
சங்கத்தினர் என்ன சொல்றாங்க? அவங்க தரப்புல என்ன சொல்றாங்க?
சங்கத்தினர் இப்பதான் உள்ள வந்திருக்காங்க.
சரி
அதனால இன்னும் இன்னைக்கு தெரியும், இல்லைன்னா இன்னும் 2 நாட்கள்ல தெரியும் என்ன விஷயம் அப்படிங்கிறது.
சரி, எதுவும் பேசல.
இன்னும் எங்க கிட்ட நேரடியா எதுவும் சங்கம் பேசல.
சரி
உள்ள விசாரிச்சு அவங்களும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க என்ன அப்படிங்கிறது. சங்கம் எங்களுக்கு உரிய உதவி செய்யும் அப்படிங்கறத நாங்க நம்புறோம். அவர் மீது வந்து தவறு இருந்துச்சுன்னா உரிய நடவடிக்கை எடுப்பாங்கிறதையும் நாங்க நம்புறோம். இப்ப நாங்க சொல்ற இந்த சர்வே நம்பர்ல வந்து எங்க சுவாமிமலையோட அரசினர் மேல்நிலை பள்ளியும் அடங்கும். அரசினர் மேல்நிலை பள்ளி வந்து இன்னைக்கு வந்து ஒரு 2-3 பில்டிங் வந்து இடிச்சிட்டோம். அந்த இடிச்ச இடத்துக்கு நாங்க கட்டிடம் வாங்கணும். நான் வந்து எஸ்எம்சி தலைவரா இருக்கிறேன். எங்க ஸ்கூல்ல வந்து எஸ்எம்சி தலைவரா இருக்கிறேன். நாங்க அந்த இடத்துக்கு வந்து பில்டிங் கட்டுறதுக்கு இது ஃபண்டு கலெக்ட் பண்ண கேட்கறதுக்கு எங்களுக்கு மேலிடத்துல இருந்து வர அது அதிகாரம் கீழ்மனை என்னவாக இருக்கு அப்படின்னு கேட்கும் போது கீழ்மனை கோயில் பேர்ல இருக்கு, அதுவும் நத்தமா இருக்கு. நத்தம் புறம்போக்குல இருக்கிறது கோயில் பேர்ல இருக்கு. எங்களால அந்த பில்டிங் கட்ட முடியல. கிட்டத்தட்ட எங்களுக்கு தேவையான இன்னும் 6 வகுப்பறைகள் தேவை. ஆனா மக்கள் பசங்க எல்லாம் வெளியில தான் உட்காந்து படிக்கிற சூழ்நிலையா இருக்கு. போன வருஷம் எங்க ஸ்கூல் வந்து 10th centre, எங்களுக்கு 10th 12th சென்டருக்கு இடம் இல்லாம மேல கீழே கண்டபடி எல்லா பிள்ளைங்களும் லேப்ல எல்லா இடத்துலயும் உட்கார வச்சு நாங்க எல்லாரையும் படிக்க வச்சிருக்கோம். குழந்தைங்க எக்ஸாம் எழுத வச்சிருக்கோம். அப்ப மேல்நிலை பள்ளிக்கு இந்த நிலைமை. அது மட்டும் இல்லாம பஸ் ஸ்டாண்டு எங்க ஊரு தேர்வு நிலை பேரூராட்சி. ஆனா எங்க ஸ்கூல்ல எங்க ஊர்ல ஒரு பேருந்து நிறுத்தம் கூட கிடையாது. ஏன் அப்படின்னா எல்லாம் எதை கேட்டாலும் கோயிலிடம் கோயிலிடம் கோயிலிடம், எதை தொட்டாலும் கோயிலிடங்கிறாங்க. இந்த இப்ப 128(2) ஏங்கிறத நாங்க கேட்டிருக்கோம். 128(2) ஏங்கிறது ரெக்கார்ட் ஆஃப் ரைட்ஸ் பிரகாரம் இது கிராம சொத்துன்னு இருக்கு. ஆனா யூடிஆர்ல அவர் கோயில் பேர்ல ஏத்திருக்காங்க. அதை வந்து புஞ்சையாவே இன்ன வரைக்குமே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு அது சும்மா வெற்றியா தான் கடந்துட்டு இருக்கு. அதுக்கு அது சம்பந்தமா அந்த இடத்துக்கு வந்து பிரசிடென்ட்டுக்கு இது சம்பந்தமா டீடைல்ஸ் நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அவங்க என்ன கேட்டாங்க, சரி நாங்க கோயில லீஸுக்காவது இது எடுத்துக்கிறோம் அப்படின்னு கேட்கும் போது அதுக்கு கூட அந்த இடத்த அங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப ஒரு ஊரோட முன்னேற்றம் இதை நம்பி இருக்கு. பேருந்து நிலையம் வந்தா எங்க ஊர் வளர்ச்சி அடையும், ஒரு நல்ல ஒரு பள்ளி சூழ்நிலை இருந்துச்சுன்னா எங்க ஊர் பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. இதெல்லாமே கேட்டுதான் இன்னைக்கு நாங்க இங்க வந்து நிக்கிறோம். இது இன்னைக்கு இதோட எங்களோட முடிய போற விஷயம் கிடையாது. இந்த விஷயம் எங்க நாளைய தலைமுறை, நாளைய ஜெனரேஷன் எல்லாத்துக்கும் நாங்க இதை கடத்தி செல்லணும். எங்க குழந்தைங்க நல்லா இருக்கணும், எங்களுடைய சந்ததிகள் நல்லா இருக்கணும். அதுக்காக இன்னைக்கு நாங்க எல்லாருமே போராடுறோம். எங்க ஊர் வளர்ச்சி அடையணும், அதுக்காக தான்.
சரிங்க.